ஒரு வெயிலின் உக்கிரத்தில் மக்கள் நடமாட்டம் நிறைந்த ஒரு பகல் நேரத்தில் சுமிதா அந்த பெரிய கடைக்குள் நுழைந்தாள். பளபளக்கும் கண்ணாடி அலமாரிகளில் வைரங்களும் தங்கமும் பிரகாசித்துக் கொண்டிருந்தன. அவள் ஒரு வீடற்றவள் அல்லானால் சொந்த வீடு என்ற கனவு அவளிடமிருந்து வெகு தொலைவில் இருந்தது. அவளுடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்ததால் எல்லா சேமிப்பும் சிகிச்சைக்காக செலவழிந்தது. ஒரு உதவியற்ற தன்மையும் பயமும் அவளை மூடியிருந்தது. சுமிதாவின் கண்கள் கடை ஊழியர்களின் கவனத்தில் படாமல் காட்சிப் பொருட்களுக்கிடையே ஒரு வளையலில் பதிந்தது. அது ஒரு சாதாரண வளையல் அல்ல, அவளுடைய மகள் விரும்பிய அதே வடிவத்தில் உள்ள ஒன்று. ஒரு கணம் அந்த வளையல் அவளுடைய மகளின் சிரிக்கும் முகத்தை நினைவூட்டியது. அந்த காட்சியில் அவளுக்கு மகளின் மீதான பாசம் ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவுக்கு அவளை இட்டுச் சென்றது. வேறு எதையும் யோசிக்காமல் ஸ்மிதா சுற்றும் பார்க்காமல் அந்த வளையலை எடுத்து தன் பையில் வைத்தாள். திடீரென ஒரு பாதுகாப்பு ஊழியர் ராமன் அவளுடைய சந்தேகத்திற்குரிய நகர்வுகளை கவனித்தார். அவர் மெதுவாக அவளை பின்தொடர்ந்தார். சுமிதாபில் கவுண்டருக்கு செல்லாமல் வெளியே உள்ள கதவுக்கு வேகமாக நடந்தாள். அவளுடைய இதயம் பயத்தால் துடித்துக் கொண்டிருந்தது. கதவுக்கு அருகில் வந்ததும் இரண்டு ஊழியர்கள் அவளை தடுத்தனர். நீங்கள் ஏதாவது எடுத்திருக்கிறீர்களா? ஊழியர் அமைதியாக கேட்டார். சுமிதா பயத்துடன் அவரை பார்த்தாள். இல்லை, அவள் நடுக்கத்துடன் சொன்னாள். தயவு செய்து உங்கள் பையை காட்ட முடியுமா? ஏன்? நான் எதுவும் எடுக்கவில்லை. சுமிதாவின் குரல் தடுமாறியது. ஊழியர்கள் வலுக்கட்டாயமாக அவளுடைய பையை திறந்தனர். அங்கே அந்த வளையலைக் கண்டதும் அவர்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லாமல் போனது. இது ஒரு திருடி, ஒரு ஊழியர் கத்தினார். மக்கள் சுற்றி கூடினர். சிலர் தங்கள் போன்களில் வீடியோ பதிவு செய்யத் தொடங்கினர். அவமானத்தின் வெப்பம் சுமிதாவை போர்த்தியது. என்னை விடுங்கள், நான் ஒரு திருடி அல்ல, அவள் அழுது கொண்டு சொன்னாள். என் மகளுக்காக தான் நான் இதை செய்தேன். அவள் மருத்துவமனையில் இருக்கிறாள். எனக்கு பணம். அவளுடைய குரல் தடுமாறியது. அதே சமயம் கடை உரிமையாளரின் மகள் ராதிகா அகங்காரத்துடன் இந்த காட்சியை ரசித்து சிரித்துக் கொண்டிருந்தாள். தன் புதிய பை மற்றும் ஷூக்கள் கவனத்தில் படவில்லை என்பதை அவள் உறுதிப்படுத்தினாள். அவள் மேனேஜரிடம் போலீஸை அழைக்கச் சொன்னாள். இத்தகையவர்களை சரியாக பாடம் கற்பிக்க வேண்டும், அவள் ஏளனம் செய்து கொண்டு சொன்னாள். சுமிதாவை ஒரு அறைக்கு கொண்டு செல்கின்றனர். அவளுடைய கண்கள் ஈரமானது. தனக்கு நிகழ்ந்த அவமானம் அவளை மனதளவில் சோர்வடைய செய்தது. மகளுக்காக செய்ததாக இருந்தாலும் திருடி என்று முத்திரை குத்தப்பட்டது அவளுடைய சுயமரியாதையை காயப்படுத்தியது. இந்த வலியுடன் அவள் போலீஸை காத்த அறையில் தனியாக உட்கார்ந்திருந்தாள். சுமிதாவை ஊழியர்கள் அறைக்கு கொண்டு செல்லும் போதுராமன் ஒரு கணம் திகைத்து நின்றார். அவளுடைய கண்களில் உள்ள பயமும் தன் மகளுக்காக என்று அவள் சொன்ன வார்த்தைகளும் அவன் மனதில் ஒரு கேள்விக்குறியை விட்டது. சாதாரண திருடர்களின் கண்களில் காணும் உணர்ச்சியின்மை அல்லது குற்ற உணர்வு அவளிடம் இல்லை. அதற்கு பதிலாக அங்கே கண்டது ஒரு தாயின் உதவியற்ற தன்மை மட்டுமே. அவள் அழுது சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவன் இதயத்தை தொட்டது. எல்லாம் முடிந்தது ராமன். போலீசுக்கு அழைத்துவிட்டேன், மேனேஜர் வந்து ராமனிடம் சொன்னார். இது ஒரு சாதாரண திருட்டு வழக்கு, அதிகம் தலை சுற்ற வேண்டியதில்லை.
மேனேஜரின் வார்த்தைகளைக் கேட்டு ராமன் தலையசைத்தார். ஆனால் அவன் மனம் அதை ஏற்க தயாரில்லை. தன் வேலையை இழக்க வாய்ப்பு உள்ளது என அறிந்தும் இந்த சம்பவத்தின் பின்னால் உள்ள உண்மையை கண்டுபிடிக்க அவர் முடிவு செய்தார். ஏனெனில் அவருக்கும் ஒரு மகள் இருந்தாள். சுமிதாவின் வலி அவனுடையதும் கூட என்று அவனுக்கு தோன்றியது. ராமன் தன் டியூட்டி முடிந்த உடனே ஊழியர்கள் பிரிந்து போவதற்கு முன் சிசிடிவி அறைக்கு நடந்தார். ஹாலில் நடக்கும்போது ஒரு வகையான அமைதி அவனை மூடியது. கடையின் கூட்டம் குறைந்தது. ஆள் இல்லாத கடை அவனை பார்த்து மௌனம் காக்கும் போல தோன்றியது. அவன் மனதில் ஆர்வமும் பயமும் ஒன்றாக இருந்தது. இந்த நகர்வு அவன் வேலையையும் எதிர்காலத்தையும் பாதிக்கலாம் என அவனுக்கு தெரியும். இருந்தாலும் மனசாட்சியின் குரல் அவனை முன்னோக்கி இட்டுச் சென்றது. அவர் சிசிடிவி அறையின் கதவுக்கு அருகில் வந்த போது கதவு திறந்து ராதிகா வெளியே வருவதைக் கண்டார். அவள் அவனைக் கண்டதும் ஒரு கணம் அதிர்ச்சியடைந்தாள். அவளுடைய கண்களில் பயமும் கோபமும் ஒருபோல மின்னி மறைந்தது. அவள் வேகமாக அவனை கடந்து சென்றாள், அவனை ஒரு பார்வை கூட பார்க்காமல். ராதிகாவின் இந்த நடத்தை ராமனின் சந்தேகங்களை வலுப்படுத்தியது. ஏன் அவள் இங்கே வந்தாள்? ஏதாவது மறைக்க முயற்சிக்கிறாளா? அவன் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. ராமன் கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். கம்ப்யூட்டரில் உள்ள ஃபுட்டேஜை திறக்கும்போது அவன் இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. கம்ப்யூட்டருக்கு முன் உட்கார்ந்து ராமன் சிசிடிவி ஃபுட்டேஜை சோதிக்கத் தொடங்கினார். திருட்டு நடந்த நேரத்துக்கு ஃபுட்டேஜை வேகமாக ஓடவிட்ட போது மக்களின் கூட்டம் மட்டும் முன் கண்டார். பலமுறை ஃபுட்டேஜை பின்னோக்கி ஓடவிட்டு பார்த்தும் அவன் கண்ணில் எதுவும் படவில்லை. ஏமாற்றம் தோன்றினாலும் அவன் பின்வாங்க தயாரில்லை. ஒவ்வொரு ஃப்ரேமையும் நுணுக்கமாக சோதிக்கத் தொடங்கினார். அப்படி ஒரு கணம் ஃபுட்டேஜில் ராதிகா சுமிதாவின் அருகில் வருவதைக் கண்டார். அவள் சுற்றும் பார்த்து யாரும் பார்க்கவில்லை என உறுதிப்படுத்தினாள். அவளுடைய முகத்தில் ஒரு தீய சிரிப்பு இருந்தது. அவள் தன் பையைத் திறந்து அதற்குள் இருந்து ஒரு வளையலை எடுத்து சுமிதாவின் பையில் போட்டாள். ஒரு செகண்டின் பாதி கூட நீடிக்காத அந்த கணம் ராமன் மீண்டும் மீண்டும் ஜூம் செய்து பார்த்தார். ராதிகாவின் முகத்தில் உள்ள தீய சிரிப்பும் அவளுடைய கண்களில் உள்ள அகங்காரமும் அவனை அதிர்ச்சியடையச் செய்தது. அடுத்த காட்சி ஊழியர்கள் சுமிதாவை பிடிப்பது. சுமிதா அழுவதும் கூட்டம் வீடியோ எடுப்பதுமெல்லாம் ராதிகா ஒரு சிரிப்புடன் பார்த்து நின்றாள். அவள்தான் செய்த பாவத்தின் பலனை வேறொருவர் அனுபவிப்பதை ரசிப்பது போல தோன்றியது. உண்மையை உணர்ந்த ராமனின் கண்கள் கோபத்தால் நிரம்பின. சுமிதா குற்றமற்றவள் என அவனுக்கு தெரியும். அவன் மேனேஜரை அழைக்க போன் எடுத்த போது கம்ப்யூட்டர் திரையில் ஒரு விரல் அடையாளத்தை கண்டார். அது ராதிகாவுடையது. அவள் ஏதோ மறைக்க முயற்சிக்கிறாள் என அவனுக்கு உறுதியானது. சுமிதாவிடம் தனக்கு தோன்றிய இரக்கம் சரி என ராமன் உணர்கிறான். இந்த உண்மையை வெளியிட அவர் முடிவு செய்கிறார். ராமன் மேனேஜரை அழைக்க போன் எடுத்து நம்பரை டயல் செய்வதற்கு முன் ராதிகாவின் குரல் அவன் பின்னாலிருந்து கேட்டது.
நீ யாரை அழைக்கப் போகிறாய் ராமன்? அவன் திரும்பி பார்த்தான். அகங்காரத்துடன் உள்ள சிரிப்புடன் அவள் அவன் அருகில் வந்தாள். சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து உண்மையை உணர்ந்தாயா? உன் மனசாட்சியின் குரலை கேட்டு அதை எல்லோருக்கும் தெரியப்படுத்தப் போகிறாயா? அவளுடைய வார்த்தைகளில் இழிவு நிரம்பியது. ராமன் ஒரு கணம் மௌனமானான். அவளுக்கு எல்லாம் தெரியும் என அவனுக்கு உணர்ந்தது. நான் பார்த்த உண்மையை வெளியிடுவேன், ராமன் உறுதியாக சொன்னான். ராதிகாவின் சிரிப்பு மறைந்தது. அவளுடைய முகம் தீவிரமானது. நீ அதை செய்தால் உன் வாழ்க்கை முடிந்தது, அவள் குளிர்ச்சியான குரலில் அச்சுறுத்தினாள். உனக்கு ஒரு குடும்பம் இல்லையா ராமன்? உன் மகளுக்கு என்ன பெயர்? மீனு. அவள் இப்போதுதான் 5ஆம் வகுப்பில் சேர்ந்தாளா? ராமனின் இதயம் நின்று போனது போல ஆனது. பயம் அவன் நரம்புகளில் ஊர்ந்தது. தன் மகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவளுக்கு எந்த தீமையும் நிகழக்கூடாது. ராதிகாவின் வார்த்தைகள் அவன் மிகப்பெரிய பயத்தை தொட்டது. நீ இந்த உண்மையை வெளியிட்டால் உனக்கு இந்த உலகத்தில் எந்த வேலையும் கிடைக்காது. நான் உன்னை பற்றி எல்லா கடைகளிலும் மேனேஜர்களை அழைத்து தெரியப்படுத்துவேன். பொய்க் குற்றச்சாட்டுகளை எழுப்பி உன் வாழ்க்கையை நான் அழிப்பேன். உன் மகளின் பள்ளியில் கூட நான் பிரச்சனைகள் உருவாக்குவேன். அவள் அவமானப்படுத்தப்படுவாள். ராமன் உதவியற்றவனாக நின்றான். அவன் கைகள் நடுங்கின. அவன் முன் இரண்டு வழிகள் மட்டுமே. ஒன்று, தன் மனசாட்சியை விட்டு சொந்த குடும்பத்தை பாதுகாக்க அல்லது நீதிக்காக நிலை கொள்ள. அவன் மனதில் சுமிதாவின் அழுத முகம் மீண்டும் தோன்றியது. மகளுக்காக எதையும் செய்ய தயாரான அந்த தாயின் உருவம் அவன் மனதில் அழியாமல் நின்றது. அந்த கணம் சொந்த மகளின் பெயரை சொன்ன ராதிகாவின் அச்சுறுத்தல் அவனை இன்னும் வலியுறுத்தியது. ஒரு தாயின் வலியை உணர முடியாத ஒரு இதயம் எப்படி இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்கிறது? நம்மை பார்க்கலாம், ராதிகா இழிவுடன் சிரித்துக் கொண்டு சொன்னாள். அவள் திரும்பி நடந்தாள். ராமன் அங்கேயே சோர்வுடன் நின்றான். சொந்த குடும்பத்தின் பாதுகாப்பும் நீதிக்கான போராட்டமும் இடையே உள்ள ஒரு பெரிய யுத்தத்தின் நடுவில் இருந்தான் அவர். ராதிகாவின் அச்சுறுத்தல் அவன் தைரியத்தை சோர்வடையச் செய்தாலும் சுமிதாவின் கண்களில் உள்ள வலி அவனை ஒரு துணிச்சலான முடிவு எடுக்க தூண்டியது. மருத்துவமனையின் கிருமிநாசினி வாசம் சுவாசித்து ராமன் நடந்தான். ராதிகாவின் அச்சுறுத்தல்கள் அவன் மனதில் ஒலித்துக் கொண்டிருந்தன. இருந்தாலும் அது எதுவும் அவன் மனசாட்சியின் குரலை அடக்கி வைக்க போதுமானதல்ல. அவர் சுமிதாவை பின்தொடர்ந்து மருத்துவமனையின் கடைசி பிளாக்குக்கு நடந்தான். ராதிகாவைப் போல ஒரு தாயின் வலியை உணர முடியாத ஒரு இதயம் அவருக்கு இல்லை. அவருக்கு தன் மகள் மீனுவின் சிரிக்கும் முகம் நினைவுக்கு வந்தது. சுமிதா ஒரு அறையின் கதவில் நின்றாள். கதவில் எழுதிய பெயரை அவர் வாசித்தார், பார்வதி. அந்த பெயர் ராமனின் இதயத்தில் ஒரு வலியை உண்டாக்கியது. அவர் கதவைத் திறந்து உள்ளே பார்த்தார். அங்கே ஒரு சிறு குழந்தை படுக்கையில் சோர்வுடன் கிடந்தது. அவளுடைய மெல்லிய கைகளில் இன்ஃபியூஷன் ஊசி வைக்கப்பட்டிருந்தது. அவளுக்கு சுற்றி மின்சார உபகரணங்கள் பீஃப் சத்தம் உண்டாக்கிக் கொண்டிருந்தன. அவளில் சுமிதாவைப் போலவே ஒரு தாயின் உதவியற்ற தன்மையும் வலியும் உள்ள ஒரு உருவத்தை ராமன் கண்டார்.
எனக்கு உன் வலியை உணர முடியும் மகளே, சுமிதா மெதுவாக அவளுடைய கைகளை பிடித்துக் கொண்டு சொன்னாள். உனக்காக எதை செய்யவும் நான் தயார். சுமிதாவின் வார்த்தைகளை கேட்டு ராமனின் கண்கள் நிரம்பின. மகளின் உயிரை காப்பாற்ற ஒரு தாய் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறாள் என அவருக்கு உணர்ந்தது. அவர் வெளியே நின்று எல்லாவற்றையும் பார்த்தும் கேட்டும் நின்றார். சுமிதா அறையிலிருந்து வெளியே வந்த போது ராமன் அவளை பின்தொடர்ந்தார். அவர் அருகில் சென்று அவளிடம் பேசினார். நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உங்கள் கூட இருக்கிறேன். நான் உண்மையை வெளியே கொண்டு வருவேன். சுமிதா ராமனை சந்தேகத்துடன் பார்த்தாள். நீங்கள் யார்? எனக்கு உங்களை தெரியவே இல்லை, அவள் சொன்னாள். நான் அந்த கடையின் பாதுகாப்பு ஊழியன். நான் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தேன். நீங்கள் குற்றமற்றவர் என எனக்கு தெரியும். சுமிதாவின் கண்கள் மகிழ்ச்சியால் நிரம்பின. முதல் முறையாக அவளுக்கு ஒரு துணை இருப்பது போல தோன்றியது. உங்களுக்கு எப்படி என்னை நம்ப முடியும்? அவள் கேட்டாள். எனக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். உங்கள் கண்களில் நான் பார்த்தது என் சொந்த வலி. எனக்கு உங்களை உதவ வேண்டும். ராமன் சுமிதாவை ஆறுதல் படுத்தி அறையிலிருந்து வெளியே வந்தார். அப்போதே ஒரு நர்ஸ் பார்வதியின் அறைக்குள் நுழைவதை அவர் கண்டார். ஒரு கணம் அவர் ஏதோ நினைத்து திரும்பி அறைக்குள் சென்றார். அறையில் படுக்கைக்கு அருகிலுள்ள மேசையில் ஒரு சிறிய பர்ஸ் இருந்தது. அதில் இருந்து ஒரு பழைய மோதிரம் வெளியே வந்தது. அது ஒரு ஆணின் திருமண மோதிரம். அதன் அழகிய வடிவமும் பழைய தோற்றமும் அவனை ஈர்த்தது. மோதிரத்துக்கு அருகில் ஒரு பழைய லெதர் டைரியும் இருந்தது. அவர் வேகமாக பர்ஸிலிருந்து ஒரு பழைய கடிதத்தை கண்டெடுத்தார். அதில் தெளிவில்லாமல் எழுதிய ஒரு பெயரும் தேதியும் ராமன் கண்டார். ராமன் என்ற பெயரில் உள்ள கடிதம் ராமனின் சந்தேகங்களை இன்னும் வலுப்படுத்தியது. என்ன இந்த கடிதத்தின் ரகசியம்? இந்த கடிதத்தை யார் எழுதினார்? இந்த மோதிரத்துக்கு இந்த குடும்பத்துடன் என்ன தொடர்பு? இந்த கேள்விகள் எல்லாம் ராமனின் மனதில் பல குழப்பங்களை உண்டாக்கியது. அவர் அந்த கடிதத்தையும் மோதிரத்தையும் தன் பாக்கெட்டில் வைத்தார். எதிர்காலம் என்னவானாலும் சுமிதாவை உதவ முடிவு செய்தார். ராமன் மருத்துவமனையிலிருந்து வெளியே நடந்தார். அவன் மனதில் பல கேள்விகளும் புதிய முடிவுகளும் இருந்தன. கையிலிருந்த கடிதத்தை அவன் மீண்டும் திறந்தார். அதில் உள்ள எழுத்து அவனை ஆழமாக தொட்டது. பிரியமான சுமிதா, உங்களிடம் உள்ள என் நன்றி வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. அந்த தீ விபத்திலிருந்து என்னையும் என் மகளையும் காப்பாற்றியது நீங்கள். சொந்த உயிரை கூட பணயம் வைத்து நீங்கள் அந்த தீச்சுவாலைகளுக்கு இடையே இருந்து எங்களை வெளியே கொண்டு வந்தீர்கள். என் மகளுக்காக நீங்கள் உயிரை பணயம் வைத்தீர்கள் என எனக்கு தெரியும். உங்களிடம் உள்ள நன்றிக்கு சூசகமாக இந்த மோதிரத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ராமன் கடிதத்தை வாசித்து முடித்தார். அவன் கண்கள் ஈரமானது. அப்போது அந்த மோதிரம் அது சுமிதாவின் கணவருடையது அல்ல, மாறாக கடை உரிமையாளரின் கணவர் சுமிதாவுக்கு கொடுத்தது. அதைவிட பெரிய அதிசயம், ராதிகாவையும் அவள் அப்பாவையும் மரணத்திலிருந்து காப்பாற்றியது சுமிதா. ராதிகாவின் கொடூரமான செயலை நினைத்து அவர் அதிர்ச்சியடைந்தார். ஒரு உயிரை காப்பாற்றிய தாயிடமுள்ள நன்றிக்கு பதிலாக அவள் செய்தது கொடூரமான அவமானம். சிறுவயதில் மக்களின் இரக்கத்தை பெற்ற சுமிதாவிடம் உள்ள ராதிகாவின் பொறாமைதான் இந்த செயலுக்குப் பின்னால் என ராமன் உணர்ந்தார். அப்பா சுமிதாவிடம் காட்டிய நன்றி அவளுக்கு ஒருபோதும் தாங்க முடியாத விஷயமாக இருந்திருக்கலாம்.
ராமன் தன் பாக்கெட்டில் வைத்த திருமண மோதிரத்தை வெளியே எடுத்தார். அது சுமிதாவின் கணவருடையது அல்ல என உணர்ந்தபோது அவனுக்கு ஒரு கணம் வருத்தம் தோன்றியது. ஆனால் இந்த மோதிரத்தை சுமிதாவுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டியது தன் பொறுப்பு என அவர் உணர்ந்தார். இந்த மோதிரம் சுமிதாவின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய கணத்தை நினைவூட்டுகிறது. தான் ராதிகாவின் அச்சுறுத்தல்களை கவனிக்காமல் இந்த உண்மையை வெளியே கொண்டு வருவேன். அவர் மனசாட்சியின் பக்கம் சேர்ந்து முன்னோக்கி செல்ல முடிவு செய்தார். ராமன் வீட்டுக்கு வந்தார். மேனேஜரை அழைத்தோ போலீசுக்கு தெரியப்படுத்தியோ பயனில்லை என ராமன் உணர்ந்திருந்தார். ராதிகாவின் செல்வாக்கு மிகப் பெரியது. இருந்தாலும் உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டும் என அவர் உறுதியானார். அவர் தன் போனை எடுத்து சிசிடிவி ஃபுட்டேஜை ரகசியமாக பதிவு செய்ததை மீண்டும் பார்த்தார். ராதிகாவின் கொடூரமான முகம் அதில் தெளிவாக காண முடிந்தது. அவருக்கு தன் ஒரு நண்பர் நினைவுக்கு வந்தார். சமூக ஊடகங்களில் மிக அதிக ஃபாலோவர்கள் உள்ள ஒருவர். ராமன் அந்த வீடியோவை அவருக்கு அனுப்பினார். வீடியோவின் உண்மைத்தன்மை பற்றியும் இந்த சம்பவம் சுமிதாவின் மகளுக்காக என்பதையும் அவர் விளக்கினார். வீடியோவில் ராதிகாவின் முகம் தெளிவாக காண முடிந்தது. ஒரு மணி நேரத்துக்குள் ராமனின் நண்பர் அந்த வீடியோவை சமூக ஊடகங்களில் பதிவு செய்தார். உண்மை வெளியாகிறது. ஒரு தாயை கொடூரமாக அவமானப்படுத்திய கதை என்ற தலைப்பில் வீடியோ வைரலானது. வீடியோ லட்சக்கணக்கான மக்களுக்கு சென்றது. கூட்டம் சுமிதாவை அவமானப்படுத்தும் வீடியோவும் இதனுடன் பரவியது. ராதிகாவின் முகம் எல்லோருக்கும் பரிச்சயமானது. அவளுடைய அகங்காரமும் இழிவும் எல்லோரையும் அதிர்ச்சியடையச் செய்தது. கடை உரிமையாளரின் வியாபாரம் சிதைந்தது. அவர்களின் மற்ற நிறுவனங்களுக்கு எதிராக போராட்டங்கள் நிகழ்ந்தன. மக்கள் அந்த கடையை புறக்கணிக்கத் தொடங்கினர். பொதுமக்களின் அழுத்தம் காரணமாக போலீசுக்கு விஷயத்தில் தலையிட வேண்டியது. போலீஸ் கடை உரிமையாளரையும் மகளையும் கைது செய்தது. சுமிதாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வரச் சொன்னது. அவளை குற்றமற்றவள் என அறிவித்தது. சுமிதாவுக்கு தான் அனுபவித்த வலியும் அவமானமும் நீதி கிடைத்தபோது அவளுடைய கண்கள் ஈரமானது. பின்னர் கடை உரிமையாளர் அதிக பணத்துடன் சுமிதாவிடம் வந்தார். தயவு செய்து என்னிடம் மன்னிக்க வேண்டும். என் மகள் செய்த தவறுக்கு இது பிராயச்சித்தம். இந்த பணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர் சுமிதாவிடம் சொன்னார். சுமிதா அமைதியாக அவரை பார்த்தாள். என் சுயமரியாதைக்கு விலை கொடுக்க உங்கள் பணம் போதாது, அவள் சொன்னாள். நீங்கள் என்னையும் என் மகளையும் அவமானப்படுத்தியதை விட பெரியது என் மகளின் அன்பு. எனக்கு உங்கள் பணம் வேண்டாம். சுமிதாவின் இந்த வார்த்தைகள் கடை உரிமையாளரை அதிர்ச்சியடையச் செய்தது. அவர்களுக்கு முன் பணம் வெறும் காகிதங்களாக மாறியது. நீதி கிடைத்தாலும் விதி சுமிதாவின் மகளை பறித்துக் கொண்டது. ஒரு நாள் சுமிதாவின் மகள் மரணத்துக்கு கீழ்ப்படிந்தாள். சுமிதா தனியாக அறையில் உட்கார்ந்து அழுதாள். அப்போது ராமன் அங்கே வந்தார். அவர் ஒரு டேப்லெட்டை சுமிதாவுக்கு கொடுத்தார். இது உங்கள் மகள் உங்களுக்காக பதிவு செய்த வீடியோ. இதை நான் மருத்துவமனையில் எடுத்தது. சுமிதா அதிசயத்துடன் டேப்லெட்டை வாங்கினாள். அதில் துன்பத்தில் இருக்கும் தன் மகளின் முகத்தை கண்டாள்.
அம்மா, நான் இங்கேயே இருக்கிறேன். அன்பு ஒருபோதும் முடியாது. இரக்கமும் அன்பும் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சக்திகள். நீங்கள் வலிமையாக இருக்க வேண்டும், அவள் மெல்லிய குரலில் சொன்னாள். அவளுடைய வார்த்தைகள் சுமிதாவின் வலியை ஒரு அளவு குறைத்தது. தன் மகளுக்கு அன்பும் நன்மையும் மதிப்பை உணர முடிந்தது என அறிந்தபோது அவளுக்கு ஆறுதல் தோன்றியது. மகளின் மரணத்துக்கு பின் ராமன் சுமிதாவை கடலுக்கு கொண்டு சென்றார். அங்கே அமைதியான கடற்கரையில் உட்காரும்போது ராமன் சுமிதாவின் கையில் ஒரு சிறிய பெட்டியை வைத்தார். இது ஆண்டுகளுக்கு முன் உங்கள் கணவர் உங்களுக்கு கொடுத்த மோதிரம் அல்ல, மாறாக கடை உரிமையாளரின் கணவர் உங்களுக்கு கொடுத்தது. நீங்கள் இதை பாதுகாக்க வேண்டும், ராமன் சொன்னார். சுமிதா அந்த மோதிரத்தை கண்டபோது அவளுக்கு அவளுடைய கணவரின் அன்பு நினைவுக்கு வந்தது. நன்மை இன்னும் இருக்கிறது, சுமிதா சொன்னாள். அவளுடைய கண்கள் மகிழ்ச்சியால் நிரம்பின. கதை முடியும் போது அன்பும் நன்மையும் பணத்தை விட வலிமையானது என்ற செய்தியை கொடுக்கிறது. சுமிதாவும் ராமனும் நல்ல நண்பர்களாகின்றனர். அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை தொடங்க முடிகிறது.